மேலும் அதிகரித்து ரோட்டை க்ளோஸ் பண்றோமோ இல்லாட்டி எங்களை நீங்க அடைக்கிறீங்களோ என்ன செய்தாலும் பரவாயில்லை, கடைசி வரை நாங்க போராடுறோம்னு முடிவெடுத்துட்டோம்.
மாண்புமிகு ஜனாதிபதி ஐயா அவர்களுக்கு எல்லா அவருக்கும் எங்களோட பிரச்சனையா எல்லாருக்கும் உலகம் முழு விஷயம் எங்களோட பிரச்சனை எல்லா இடமும் போய் சேர்ந்துட்டு.
வணக்கம், நான் நிசாந்தன் கேட்கிறேன். நாங்கள் இவ்வளோ நாளும் இதில் இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க இல்லை. எத்தனை அமைச்சர்மார் எத்தனை எம்பிமாருக்கு தெரிவித்தும் இன்னும் ஒரு இடம் வந்து எங்களுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு சொல்ல இல்லை. இப்போ இந்த இதில்
உரிமையாளரை மாத்தணும் தான் இப்ப கூட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்குறீங்க. இவ்வளவு கேள்வி நீங்க எங்கள்ட்ட கேக்குறீங்க தானே, ஏன் உங்களுக்கு அந்த தைரியம் இல்ல உள்ள போய் கேட்கறது?
நாங்கள் நிறைய தடவை உங்களுடைய முகாமையாளரோட கதைக்கிறதுக்கு நாங்கள்
வெயிட் பண்ணி
நாங்க கேட்டது வேற ஒரு மேனேஜர் ஒரு ஆள். ஏன்னு கேட்டா அவருக்கு கதைக்க பேச தெரியல. அதுதான் எங்கட முகம் முக்கியத்துவம். ஒரு பொம்பளையா இருக்கட்டும் சரி, ஒரு ஆம்பளையா இருக்கட்டும் சரி, அவரை வந்து ஒழுங்கா எடுக்கிறதுக்கு நாங்க ஆதாரம் செய்யற வேலையா செய்து கொண்டிருக்கோம். போன் பிடிச்சி வேலை செய்யற மாதிரியா வேலை செய்யறோம் இல்லையே. ஒன்றில் சேத்தோட நிக்கிறோம், ஒன்றில் உப்போட நிக்கிறோம். ஏதாச்சும் ஒரு கஷ்டப்பட்ட வேலை அந்த
சொல்லவே இல்லையே. நான் எங்களுக்கு யார் தேவைன்றோம், நீ யாரையாவது கொண்டு வந்து போடப்பா, உனக்கு தைரியம் வந்து அதை செய்ய. நீ நான் யாரை கேட்டேன்? நான் எங்க அப்பனை கேட்டேனா எங்க அம்மாவை கேட்டேனா? நாங்க
வணக்கம் என் தாயக உறவுகளே. இன்றைய நாளிலே நாங்கள் உங்களுக்கு தெரியும் 13வது நாளாக இந்த ஆனையிறவு உப்பளத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய மக்களுடைய நியாயமான போராட்டத்துக்கு இந்த அரசாங்கமும் சரி, இந்த ஆனையிறவு உப்பள நிர்வாகமும் சரி, ஒரு சரியான முறையிலே தீர்வு வழங்கப்படாமையால் இங்கே இருக்கிற மக்கள் வெறும் சோகத்துக்குட்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவருடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்றைய நாளில் இன்றைய நிலைமையிலே நாங்கள் இந்த இடத்திலே வந்து ஆராய்ந்தோமே என்று சொன்னால் தங்களுக்கு வேறு வழி இல்லை, நாங்கள் இந்த போராட்டத்தை அடுத்த கட்டமாக வேறு விதமாக கொண்டு செல்ல போவதாக கூறி வருகிறார்கள். நாங்கள் அவர்களுடன் அவர்கள் என்ன சொல்ல போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். REGI VLOG YouTube சேனலோட இணைந்திருங்கள். கட்டாயம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். இன்றைய நாள் எத்தனாவது நாளாக இந்த போராட்டம் தொடர்கிறது?
என்னோட 13வது நாள்.
13வது நாளில் நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்கள் உங்களுடைய அதாவது GM இந்த இடத்துக்கு வந்திருந்தாருன்னு சொல்லி.
8:30 போல வந்திருந்தாரு. விடிய
இதுவரைக்கும் போராட்டக்காரர் உங்களோட ஏதாவது கலந்துரையாடி இருக்கிறார் இது சம்பந்தமா?
ஒண்ணுமே இல்லை. உள்ள போனாரு. அப்புறம் மேனேஜர் மறுபடியும் திரும்பி வேற எங்கேயோ போனாங்க, திரும்பி உள்ள போனாங்க. அதுக்கப்புறம் போல என்ன ஒரு எங்களை வந்து சந்திக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனா புதுசா வந்து ஆட்கள் ஒரு 15 பேர் மட்டும் 20 பேர் மட்டும் புதுசா ஆட்கள் எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க உள்ள. அவங்களுக்கு EPF நம்பரும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க இன்னைக்கு வந்த ஆட்கள் 15 பேரை மட்டும் எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
இன்றைய நாளிலே புதுசாக ஆள் சேர்த்திருக்கிறார், என்ன காரணத்துக்காக?
புதுசா ஆட்கள் அவங்க சொல்றாங்க வந்து அவங்களோட நினைப்பு என்ன, நீங்க எப்படியோ போராடுனா போராடுங்க, அவனான் தான் உங்களோட தலையெழுத்து.
உங்களோட தலையெழுத்து அவ்வளோ தான். இஷ்டமா இருந்தால் வாங்க, கஷ்டமாக தான் போகிறாங்க. எங்களுக்கு தேவை என்ன, எங்களோட மேனேஜர் எங்களுக்கு மாற்றுங்க. ஏன்னா வந்து நாங்கள் எல்லா இடமும் போயிட்டோம், எல்லாரும் சொல்லிட்டோம், அப்போல்லாம் மாற்ற முடியாது. இஷ்டமானதா உள்ள வந்து வேலை செய்யறோம்னா செய்யுங்க, உங்களாம் வேலை தரோம், வேலை தரோம் அப்படின்னா நாங்களும் சோத்துல உப்பு தானே நான் போட்டு திங்கிறோம். எங்களுக்கும் ஒரு ரோசம் இருக்கு, அவங்களுக்கு ரோசம் எங்களுக்கு ரோசம் இருக்குது தானே. உப்பு தரோம், அவ்வளோ கேவலமாக போயிட்டோம்ல நாங்கள். என்ன
இந்த போராட்டத்தை நீங்கள் 13வது நாளாக தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த போராட்டம் வெற்றி பெறாத வகையிலே அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன முடிவெடுக்கிறதாக இருக்கிறீர்கள்?
அண்ணா, போராட்டத்தை வந்து வேற வடிவமாக மாத்துற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஏன்னா வந்து இதுலயே வந்து இருந்துட்டு இருந்து இருந்து போராடிக்கும் போது மதிக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரோடையும் சேர்ந்து கூட்டமாக கதைச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போராட்டத்தை வேற வடிவமாக மாற்றலாம்னு ஒரு
நாளைய நாளிலே உங்களுக்கு நீதிமன்றத்திலே ஒரு அழைப்பாணை இருக்கிறதாக கேள்விப்படுகிறோம்.
இருக்கு.
அந்த அழைப்பாணை என்னத்துக்காக எப்படி வரும் என்று நினைக்கிறீர்கள்?
நல்லபடியா வந்தா சந்தோஷம். ஆனா எப்படி வருதுன்னு நம்மளுக்கு தெரியாது. எங்களுக்கு சாதகமா வந்தா சந்தோஷம்.
ஒரு புதிய ஒரு செய்திகள் வலம் வந்து கொண்டிருக்கிறன. உங்களுடைய சட்டத்தரணிகளுக்கு யார் நிதி வழங்குகிறார்கள் என்ற ஒரு புதிய வதந்திகள் வந்து கொண்டிருக்கிறன. உண்மையிலே சட்டத்தரணிகள் தானாக முன்வந்து உங்களுடைய வழக்குக்கு ஆஜராகிறார்களா, அல்லது சட்டத்தரணிகளுக்கு பின்புலத்தில் இருக்கிறவர்கள் யாராவது அவர்கள் நிதி வழங்குகிறார்களா?
சட்டத்தரணி அவ்வளவு பேருக்கு வந்து அப்படி யாரும் கொடுக்குறது இல்லை. எல்லாருமே எங்களுக்காண்டி தான். அனைத்து அவ்வளவு பேருமே எழும்பி வாதாடும் போது யாரோ ஒரு ஆள் வாதாடினா பரவாயில்ல, அவங்களுக்கு காசு கொடுக்கலாம்னு சொல்றாங்க. அத்தனை பேரும் எழும்பி வாதாடும் போது அது நீங்களே பார்த்துருக்காங்க. உள்ளுக்குள்ள எல்லாரும் மக்கள் நிறைய பேர் பார்த்து அவ்வளவு பேரும் எழும்பி எங்களுக்காக வாதாடுறாங்க, எங்களுக்காக குரல் கொடுக்குறாங்க, மக்களுக்காக மட்டுமே குரல்
மக்களுக்காக மட்டுமே.
இதிலிருந்து இந்த அரசாங்கம் விளங்கிக் கொள்ள வேண்டும், உங்களுடைய போராட்டம் நியாயமானதுன்னு சொல்லி இவ்வளவு சட்டத்தரணிகள் உங்களுக்காக அதாவது நியாயமான முறையில் போராடுபவர்களுக்காக அவர்கள் ஃப்ரீயாக இந்த வழக்கில் ஆஜராகிறார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த வகையிலே நாளைய நாளிலே உங்களுக்கு தீர்ப்பு நல்லவாக வரும் என்று நாங்களும் நினைக்கிறோம். கடவுளையும் வேண்டிக் கொள்கிறோம். நீங்கள்
கொடுக்குறாங்க. கலந்து ஆலோசனை போல ஒரு 4-5 பேர் மட்டும் தான் கதைச்சிருக்கோம். எல்லாம் மக்களோட முடிவு தானே எல்லாமே. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு நாங்க அந்த போராட்டத்தை நாங்கள் கையில் எடுப்போம். நாங்கள் அது என்ன போராட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த போராட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம்.
13வது நாளாக இந்த போராட்டத்தை நீங்கள் இந்த இடத்திலே தொடர்ந்து கொண்டிருந்தோம். இந்த இங்க இருக்கிற அம்மாக்கள் சரி, இங்க இருக்கிற ஐயாக்களும் சரி, தங்களுடைய வாழ்வாதாரங்களை இழந்து ஒரு நாளுடைய சாப்பாட்டுக்கு ஜீவிக்கிறவர்கள் தான் இவர்கள்.
பஸ்ஸுக்கு கூட காசு இல்லை. இன்னைக்கு கூட ஒரு அம்மா சொன்னாங்க, 500 காசு நான் தம்பி பக்கத்துல உள்ள கடன் தான் வாங்கிட்டு வந்தேன் தம்பி, பஸ்ஸுக்கு போக 250 ரூபா, வர 250 ரூபா தம்பி அப்படின்னு. அதுகளுக்கு வந்து என்ன அவ ரோசங்களை விட்டு கொடுக்கல. நான் படிக்காட்டி நான் உப்பளத்தை உப்புளுத்தாலும் என்ன தரக்குறைவா பேசினாம வெளியே போ, வெளியே போன்னு தான் சொல்லுதுகள். அவ்வளவு எங்களை ஒரு ஆண்களை விட பெண்களை தான் அதிக கூட்டம் நிற்கிறாங்க. அப்ப எவ்வளவு ஒரு தைரியத்தோட நிற்கிறாங்க. அவங்கள பார்த்து நிறைய பேர் கத்துக்கணும். என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இந்த போராட்டத்துல செத்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு இந்த போராட்டத்துல ஒரு முடிவு கிடைக்கணும். ஆனா வந்து அவங்க என்னத்துக்காண்டி இவ்வளவு ஒரு இதோட இருக்காங்க, திமிரோட இருக்காங்க, என்ன காரணம்?
இல்ல, இவ்வளவு காலமும் நீங்கள் இந்த இடத்துல தானே வேலை செய்த நீங்கள், இந்த முகாமையாளர்களை தான் வேலை பணியாற்றினீங்க.
10 வருஷம் 8 வருஷம் இல்ல இல்ல இல்ல, அதுக்கு முன்னுக்கு நாங்க இது வெறும் வந்து 5 மாசம் தான்.
யாரோட பணியாற்றினீங்க? இந்த புதிய முகாமையாளர்.
புதிய முகாம் 5 மாசம் தான்.
ஆனா ஒரு ஒரு வதந்தி ஒன்று, ஒரு செய்தி ஒன்று பரவி கொண்டிருக்கிறது. இதுல இருக்கிற இந்த போராட்ட குழுவினர் இந்த முகாமையாளரை வெளியேற்ற வேண்டும், கட்டாயமாக இவரை இடமாற்றம் தான் உங்களுடைய நோக்காக கருதுகிறார்கள். அது உண்மையான வதந்தியா?
உண்மை வதந்தி, அது பேர் வதந்தி இல்லையா? அதே நாங்க சொல்லிட்டோம் நானு, அதுக்கு பேர் வதந்தி கிடையாது. இவரை நீங்க இடமாற்றம் பண்ணுங்க.
இல்ல, இடம் மாற்றத்துக்கான காரணம் என்ன?
இடமாற்றத்துக்கு காரணம் என்ன?
சரியான ஆதாரங்கள் உங்களிடம் இல்லை.
அதாவது
அதாவது இவரை நீங்கள் வந்து இவரை இடமாற்றி விட்டு உங்களுக்கு சாதகமான ஒரு ஆளை இந்த இடத்தில் பணியமர்த்த வேண்டும் என்றுதான் இந்த போராட்டத்தை என்றார்கள்.
நாங்க சாதகமானாக்க நாங்க யாருன்னு
நாங்க கேட்டது வேற ஒரு மேனேஜர் ஒரு ஆள் ஏன்னு கேட்டா அவருக்கு கதைக்க பேச தெரியல. அதுதான் எங்கட முகம் முக்கியத்துவம். ஒரு பொம்பளையா இருக்கட்டும் சரி, ஒரு ஆம்பளையா இருக்கட்டும் சரி, அவரை வந்து ஒழுங்கா
சொல்லவே இல்லையே. நான் எங்களுக்கு யார் தேவைன்றோம், நீ யாரையாவது கொண்டு வந்து போடப்பா, உனக்கு தைரியம் வந்து அதை செய்ய. நீ நான் யாரை கேட்டேன்? நான் எங்க அப்பனை கேட்டேனா எங்க அம்மாவை கேட்டேனா? நான் கேட்கிற யாரை கேட்கிறேன்? இவ இந்த ஆளை வெளியே அனுப்பிட்டு நீ எவனை போட்டாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எல்லா டைம்
இந்த மாவட்டம் தானன்றது இல்லை எங்களுக்கு. இந்த மாவட்டத்தான், இந்த மாவட்ட மேனேஜர் தான், வேற மாவட்ட மேனேஜர் நாங்கள் எடுக்கிறதுக்கு நாங்க ஆதாரம் செய்யற வேலையா செய்து கொண்டிருக்கோம். போன் பிடிச்சி வேலை செய்யற மாதிரியா வேலை செய்யறோம் இல்லையே. ஒன்றில் சேத்தோட நிக்கிறோம், ஒன்றில் உப்போட நிக்கிறோம். ஏதாச்சும் ஒரு கஷ்டப்பட்ட வேலை அந்த டைம் வழி நடத்த தெரியும், அனுபவம் உள்ளவராக வேணும் எங்களுக்கு. இல்லாட்டி இந்த டைம் எல்லாம் நாங்க சீரியஸா 2-3 ஷிஃப்ட் வேலை செய்யற டைம் இந்த டைம். இப்போ நாங்க உப்பு எடுக்கலாம் இருக்கிறோம். எங்களுக்கு எங்க வேலை தந்தனீங்க? அந்த வேலை செய்யற டைம்ல நீங்க டேர்ன் போட்டு ரொட்டேஷன் படி வேலை கொடுத்த நீங்க. டேர்ன் போட தேவையில்லாத டைம்ல இல்லை நீங்க ரொட்டேஷன் போடுறீங்க.
10ஆம் மாசம் 11ஆம் மாசம் 12ஆம் மாசம்
ஒரு எந்த விதத்துல தண்ணி கொண்டு வந்து கட்டணும்ன்ற ஒரு இது தேவை, அனுபவம் கொண்டு வேணும்.
அடிப்படை.
அனுபவம் இருக்கா இல்லையே? கேட்டோன்னா பக்கன்னு நீ வழியால போ, இஷ்டமண்டா வேலை செய், வழியால போ. இதே 2 படிகளுக்கு நேர 6:30க்கு எடுத்த மாஸ்டர் 8:30க்கு வேலை கொடுக்குறீங்க. அந்த வெயிலுக்கு செய்யலாமா? அதை கேட்டாக்க அந்த படியெல்லாம் அவ்வளோ ஆக்களுக்கு மரியாதை இல்லாம வழியால போ, நீ நாளைல இந்த வேலைக்கு வேற வேலை.
யார் இந்த புதிய மேனேஜர்?
புதிய மேனேஜர் சொல்றேன், மேனேஜ்மெண்ட் சொல்றேன். அப்ப அதெல்லாம் அங்க நாங்க அவர் கதை கேட்க போன் வீடியோ பிடிச்சு கொண்டு இருக்கிறது, ஆதாரம் எடுக்கிறது.
இல்ல, அவர்கள் கூறுகிறார்கள் உங்களுடைய ஆதாரம் உங்கள்கிட்ட இல்லை என்பதற்கு பிறகுதான் இப்படி ஒரு அனந்தரமான கதைகள் பேசி வருகிறார்கள்.
ஆதாரம் அவர் கதைச்சு முடியக்குள்ள போன் எடுத்து நாங்க ஒன் பண்ணி பிடிக்கல. அது
போனை பாவிக்க வேணாம்.
இப்ப போன் பாவிக்க வேணாம். வேலை முடிஞ்ச ஒரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். எங்களோட டாக்கெட் வேலை முடிஞ்சு ரெஸ்ட் எடுக்க வந்தா அதை தங்களோட ஆக்கள் மூலம் வச்சு போட்டோ பிடிச்சி ஒரு பொய்யான வயந்திய காட்டிடும் எல்லாத்துக்கும். ஒரு ஆள் வந்து ஒரு முன்னின்று புள்ளைய சரி பண்ணி கேட்டுட்டா அது நீ குடிச்சு போட்டு வந்த ஏக்கரா வழியால போ.
சரி
இப்ப முதலிடமே இப்ப அவற்ற மனசுல வந்து என்னன்னு கேட்டா ஒருத்தன் போய் தட்டி கேட்கிறான்னா நீ இவன் குடிச்சு போட்டு வந்த உடனே லெட்டர் எழுதுறது, எழுதி போட்டு அனுப்புறது, பொய்யான வயந்தியர்.
சரி ரெஜி, நான் வந்து உங்கள்கிட்ட கேட்கிறேன் ரெஜி, நீங்க சொல்றீங்க எங்கள்கிட்ட நிறைய கோரிக்கைகள் நீங்க வைக்கிறீங்க எப்பயுமே. என்ன உங்களுக்கு காசு வந்து உங்களுக்கு யாரா செய்யறாங்க அந்த போராட்டத்தை வந்து நீங்க நடத்துறீங்களா? அப்புறமேல வந்து கேட்குறீங்க இந்த முகமையாளரை மாத்தணும் தான். இப்ப கூட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறீங்க.
இவ்வளவு கேள்வி நீங்க எங்கள்கிட்ட கேட்குறீங்க தானே, ஏன் உங்களுக்கு அந்த தைரியம்ல உள்ள போய் கேட்கறது?
நாங்கள் நிறைய தடவை உங்களுடைய முகாமையாளரோட கதைக்கிறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறோம்.
வெயிட் பண்ணி அழகா வெயிட் பண்ணி அவர் வெளியே வரும்போது நீங்க எடுக்கலாம் தானே, கேட்கலாம் தானே.
இல்ல, ஒரு ஆளுடைய அனுமதி இல்லாம நாங்கள் அவரை போய் போஸ்ட் பண்ணி எடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
உள்ள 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 ஊழியர்கள்ட்ட நீங்க எடுத்தீங்க வீடியோ, உள்ள உள்ள ஊழியர் ஒரு 7-8 பேர்
ஓ இல்ல, நாங்கள் உள்ள இருந்த ஊழியர்களையுடைய அவையுடைய அனுமதியை பெற்றுதான் நாங்கள் எடுத்த நாங்கள்.
எடுத்தீங்க தானே. மறுபடியும் அனுமதியை பெற்று இப்ப எத்தனை பேர் புதுசா வந்திருக்காங்க, புதுசா வந்தவங்களையும் கூப்பிடுங்க. எப்படி உங்களை யார் வேலைக்கு எடுத்தா, உங்களுக்கு யார் இந்த வேலை கொடுத்தா?
கட்டாயம் நாங்கள் அவைகள்ட்ட தொடர்பு பண்ணி அவையில கேட்போம். எங்களுக்கு கட்டாயம் ஒரு டைம் தர சொல்லி டைம் தரும் பட்சத்துல நாங்கள் கட்டாயம் இதை வெளியில உள்ளதை கொண்டு வருவோம். என்ன கேட்டகரியில உள்ள வந்த நீங்கள், அது உங்களை என்ன வேலை, எவ்வளவு நாள் கால வேலை, அல்லது உங்களை முதல் சொன்ன மாதிரி அந்த என்னன்னு சொல்றது, உங்களது காலபோக
சீசன் சிறுபோகம் பெருவு சீசன்.
சீசன்
அந்த அதுக்காகத்தான் எடுக்கப்பட்டதான்றதை நாங்கள் இந்த இதுல வெளியில கொண்டு வருவோம். அதுல இதுல மாற்ற கருத்து எங்களுக்கு இடம் இல்லை. ஆனாலும் இப்ப நீங்கள் கேட்ட கேள்விகளும் இதுதான். எங்களுக்கு நாங்கள் மேனேஜரை மட்டும் இல்லை, உங்களுடைய ஜிஎம் கூடி நாங்கள் கேட்டுறாங்க எங்களுக்கு டைம் தர சொல்லி நாங்கள் கதைக்கிறதுக்கு. ஆனா இது வரைக்கும் அவர் ரெண்டு பேரும் வந்து எங்களை சந்திக்க விரும்பினே இல்லை. இப்ப சந்திக்க விரும்பாதவங்களை நாங்கள் வைபோசா போய் எங்களுக்கு அது அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட அதிகாரம் இல்லை. கட்டாயம் நீங்கள் சொல்ற மாதிரி அவையில் எங்களுக்கு டைம் தருவினா தான் நாங்கள் இப்ப கூடி போய் அவையில நேர்காணல் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
எங்களுக்கு இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு ஒண்ணு எங்களுக்கு கிடைக்கணும். இல்லாட்டினா இந்த போராட்டத்தை வந்து நாங்க பல மடங்கு வலிமையாக்குவோம், பல பல மடங்கு நாங்க வலிமையாக்குவோம். ஏன்னா வந்து நாங்களும் சோத்துல உப்பு தான் போட்டு திங்கிறோம், நாங்களும் சோறுல உப்பு போட்டு தான் சாப்பிட்றோம்.
பாராளுமன்றத்திலேயும் சரி, அல்லது இப்ப உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலே 3 தமிழ் ஆளுந்தரப்பினருடன் 3 எம்பிக்கள் இருக்கிறார்கள். ஒரு கடற்தொழில் அமைச்சர் இருக்கிறார் மற்றும் பாராளுமன்ற சக உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஏன் இந்த எங்களுடைய தமிழ் மக்களுக்குரிய எம்பிகள் தான் அவர்கள்?
நான் கடல் தொழில் அமைச்சர்னு சொல்லும்போது தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. எனக்கு இந்த பிளான்ட் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, இந்த அரைக்கிற ஃபேக்டரி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவர் என்கிட்ட வந்து அவராக தான் மறிச்சு கேட்டார், என்னடா இப்படி போகுது வேலையெல்லாம் நல்லா இருக்கான்னு. நானும் ஒரு 5-6 பசங்களும் நின்று சொன்ன வார்த்தை, ஐயா இதுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நீங்க கண்டிப்பா எங்களை சந்திச்சு நீங்க கதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் விளங்குதுன்னா நான் உங்களை கண்டிச்சு சந்திச்சு கதை பண்ணேன். இன்னைக்கு வரைக்கும் அவர் சந்திச்சும் கதைக்கல, இப்ப வரைக்கும் வரவும் இல்லை. அவர் இங்கே தானே இருக்கா, யாழ்ப்பாணத்துல இருக்கா, வேற எங்கேயும் இருக்காரா? இல்ல தானே, தெரியல.
தெரியல.
என்ன
இல்ல, நீங்கள் இந்த நேரத்தில் அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது வந்து பார்க்கணும் தானே, என்னத்தை பார்க்காமல வந்து
வந்து சந்திக்கணும், வந்து சந்திக்கணும்.
இல்ல நீங்கள் என்ன, இப்ப உங்களை உண்மையிலே அவர் ஒரு கடற்தொழில் அமைச்சர், அவர் கட்டாயம் எங்களுடைய மக்கள் பிரதிநிதி.
ஏன் பார்க்க? ஓ
ஆனா அவர் உங்களை சந்திக்க வேண்டும், கட்டாயம் சந்திச்சிருக்க வேண்டும். இது வரைக்கும் ஒரு 13 நாளாச்சு சந்திக்க இல்லை. சந்திக்காத பட்சத்துல அவருக்கு நீங்கள் என்ன சொல்ல வாருங்கள்?
எங்களை உதாசீனப்படுத்தி அரசாங்கம் எங்களை உதாசீனப்படுத்தினபடி தான் எங்களுக்கு தோணுது. ஏன்னா அரச தரப்பில இருந்து அது குறக்கூடாது உடனடியா வந்து எல்லாத்தையும் செய்துட்டு போயிடுங்க. ஊழியர் பிரச்சனை எல்லாரும் இறங்க இல்லைன்னா அரசு தரப்பும் எங்களை இதுக்கு கஷ்டத்துக்கு கொண்டு போகும்.
அண்ணா, இந்த பிளான்ட் ஓப்பனுக்கு வந்து அவ்வளவு காரு, அவ்வளவு மினிஸ்டர், ஏஜில இருந்து எல்லாருமே, ஜிஎஸ்ல இருந்து சம்பந்தம் இல்லாத ஆட்களும் அந்த பிளான்ட் ஓப்பனுக்கு வந்திருந்தாங்க. அதே மாதிரி அதுக்கு முன்னுக்கு விசிட் பண்ண வந்தாங்க, அவ்வளவு பேர் வந்தாங்க. இந்த மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். முன்னையோட 13வது நாள் ஒரு ஆள் கூட வரலன்னா இப்ப என்ன எங்களை என்ன ஒரு கணக்குல வச்சிருக்காங்க இவங்க? மனுஷனா பாக்குறாங்க, மாடா பாக்குறாங்களே இவங்க எங்களை. இவனுக்கு என்ன எப்படி பேசுறதா இல்லாட்டினா வந்து வார்த்தை அதிகமா வந்து எனக்கு அந்த கோவத்துல அதிகமா பேசிடுவணும் பேசிட்டு இருக்கேன். இல்லைன்னா வந்து
சரியா? இதே ஒரு ஜட்ஜ் எங்களை கதைக்க சொல்லி கேட்டவர் தானே. இவையிலேயும் வந்து எங்களை சந்திச்சு கதைக்க இயலாது. ஒரு ஜட்ஜான ஒரு ஆள் இந்த ஒரு ஆக்களுக்குமே அனுமதி கொடுக்க மாட்டேன். எங்களை பிரச்சனையை கேட்கறதுக்கு அவையில கதைக்கிறதுக்கு நீங்க விடுங்கன்னு சொல்லி எங்களுக்கு அனுமதி தந்தவர் தானே. இவைய அனுமதி தந்து நாங்க ஒரு 5 நிமிஷம் இவர் கதைச்சவர்.
நீதிமன்றம்
இவைகளுக்கு வந்து கதைக்க இயலாது. இல்லாட்டியே அனுமதி உங்களுக்கு தெரியலாது. ஒரு வீடியோ இதுக்கு தெரியாம இருக்குது.
நான் நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவ பதில் சொல்ல இயலாத ஒரு பிரச்சனை ஏற்படும் தான் மீடியாவை உள்ளுக்கு வாராக்கு அனுமதி தெரியணும் உங்களுக்கு. அதுதான் பிரச்சனையாவை.
கூடிய ஒரு லேபர் தான் வேலைக்கு ஆள் கொண்டு வருது. தங்களோட இடத்துல மட்டுமே தான் ஆள் லேபர் கொண்டு வருது.
வீடு வீடா போய்.
அப்போ ஒரு மேனேஜ்மெண்ட் ஆள் எடுத்து அந்த ஆட்களோட கதைக்கணும். ஒரு லேபரை வச்சு தானே இவர் கதைக்கணும். அந்த அதிகாரம் அந்த லேபருக்கு யார் அதிகாரம் கொடுக்குறது? இவ்வளோ லேபர் பழைய 10 வருஷம் 8 வருஷம் லேபருமே இதுக்கு இருக்கணும். அதோட புதால ஒரு ஆளை கொண்டு வரதுக்கு அந்த லேபரை வச்சு தானே காய்ச்சி வேலைக்கு கொண்டு வரணும் உள்ள. அது என்ன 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 முறையில் அது செய்யலாமா? செய்யலாமா? அது அரசாங்கத்துல அரசாங்க கொம்பனி தான், அரசாங்க கொம்பனி தானே இது.
சர்வாதிகாரம் அப்பா, இது நல்லாவே தெரியுது எனக்கு. இது சர்வாதிகாரம். ஹிட்லர் ஆட்சி கூட நல்லா இருக்கும் போல இருக்கு. ஹிட்லரோட ஆட்சி கூட நல்லா இருந்துச்சு. இது வந்து இந்த ஆணையர் உப்பளம் ஹிட்லர் ஆட்சியை விட மோசமா போயிட்டு இருக்கு. இந்த ஜூதர்களை ஃபுல்லா ஹிட்லர் வந்து என்ன செஞ்சான்ற வரலாறு நீங்க படிச்சிருப்பீங்க. ஹிட்லர் வந்து இந்த உப்பளத்தோட மேனேஜர் மாதிரியும் நாங்களாம் ஜூதர்கள் மாதிரியும் இருக்கு. ஏதோ ஒண்ணு செய்யறாரு, ஆனா என்ன செய்யறாரு, பின்புலம் என்ன இருக்கு, அவருக்கு என்ன?
இந்த 13வது நாள் இந்த தொடர் போராட்டத்தை எங்களுடைய இந்த நாட்டின் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். இந்த நேரத்துல நீங்கள் ஜனாதிபதியிடம் ஏதாவது பப்ளிக்கா ஒரு வேண்டுகோளை விடுக்க விரும்புகிறீர்களா?
ஜனாதிபதியால செய்யக்கூடியதோ செய்யக்கூடிய இயலாததோ இல்லை தானே. அது இவ்வளவு மக்களும் வழியால் இருக்கேங்க.
இந்த மக்கள் இந்த நாட்டுல வந்து கஷ்டப்படுறாங்க, இவ்வளவு போராட்டம் பண்றாங்கன்னு ஜனாதிபதிக்கு தெரிஞ்சிருக்கணும். இவ்வளவு மீடியாக்கள் இவ்வளவு எல்லாம் போய் கொண்டிருக்கல, அந்த ஜனாதிபதிக்கு தெரியணும் இல்ல. ஏன் அவர் இந்த இடத்துக்கு வரல? இந்த ஓபன் பண்றதுக்கு வந்தவர், இந்த ஏதாவது பிளான்ட் ஓபன் பண்ண வந்தவர் இல்ல, அவர் வந்தார வரலையோ, அவர் ஆட்கள் அனுப்புனவர் இல்ல.
எம்பி
ஏன் இப்ப வந்து மக்களுக்காக செய்வோம் மக்களுக்காக செய்வோம்னு சொன்னவர் மக்கள் மக்கள்னு சொல்லி இந்த வடமாகாண கிழக்கு மாநிலத்துல வந்து அவ்வளவு ஓட்டை வாங்கி அவ்வளவு வெற்றி பெற்ற இந்த யாரு ஜனாதிபதி யாரு என்ன பேரு அனுரகுமார, அவர் ஏன் இங்க வரல? ஏன் வரக்கூடாது? இந்த மக்களுக்காக வந்து பேசக்கூடாது ஏன்? இந்த நாட்டுல இந்த இலங்கையில வந்து எப்பயாவது உப்பு இல்லைன்னு போனதா? இல்லையே.
இனி இல்லையான்னு தான் போக
இந்த நாட்டுல வந்து எவ்வளவு உப்பு மீதியா இருந்தது, நாடு ஃபுல்லா மீதியா உப்பு இருந்தது.
இனி இல்லையான்னு போக.
ஐயா, நாங்கள் 8 மணி இதுல நிக்கிறோம். 8 மணிக்கு முதல் வந்துட்டோம். 8 மணிக்கு இதால ஜிஎம் போறார். ஜிஎம் போயிட்டு 9:30க்கு திருப்பி உங்கால போறார். போய்க்கே பார்த்துன்னு போறார். திருப்பி
இப்ப உப்பு இல்லையா, உப்பு இல்லையா, மாசு இல்லையா, சீனி இல்லாண்டு அங்க இருந்து கேட்கறான். எங்க இருந்து? அம்மாந்தோட்டையில இருந்து கேட்கறான். ஏ மாவு இல்லையா, உப்பு இல்லையா, சீனி இல்லையாண்டு. ஏ எங்கடா உப்பு இல்லை? இந்த வட மாநிலத்துல உப்பு இல்லையா? இந்த இலங்கை பூரா உப்பு கொடுக்க எங்களால முடியும். இந்த ஆணையர் உப்பளத்தால சரியா, இந்த ஆணையர் உப்பளம் இருக்குல்ல, இதால இலங்கை பூரா உப்பு கொடுத்து மீதியான உப்பு ஸ்டோக்ல இருக்கும். எத்தனையோ டொன் உப்பு மீதியா இருக்கும். ஆனால் இந்த அரசு வந்த காலத்துல இருந்து இந்த 3 மாத காலத்துக்குள்ள ஒரு கிலோ உப்பு இந்த பாட்டுல இருந்து இழுத்தன்னு சொல்லட்டும் பாப்போம். ஏத்தி மேல வச்சுங்க. நாங்க இழுத்த உப்பு, இந்த மக்கள் இழுத்த உப்பு தான் இப்போ வெளி உலகத்துக்கு போய் கொண்டிருக்குது. போட்டும், அது எங்களுக்கு தேவையில்லை. எங்களுடைய உப்பு போறது, இந்த ஆணை ஒரு உப்பு போறது எங்களுக்கு எல்லாருக்கும் பெருமை. இந்த ஈழத்துல, இந்த இலங்கையில, இலங்கை பூரா இந்த உப்பு போகணும். இதுதான் எங்களுக்கு தேவை. இதை சொல்லட்டும் பாப்போம். எவனாவது எந்த அரசாங்க உத்தியோகத்தை சொல்லட்டும். நான் கேட்கிறேன் இப்ப கேள்வி சொல்லட்டும், ஜனாதிபதி சொல்லட்டும், அனுரகுமார சொல்லட்டும், என்னோட நேரடியாக கேட்கட்டும். நான் காய்க்கிறேன், அவரோட போனை தாங்க, நான் காய்க்கிறேன், நேரடியாக நான் காய்க்கிறேன். Yes, I am ready. Okay.
மாண்புமிகு ஜனாதிபதி ஐயா அவர்களுக்கு எல்லா அவருக்கும் எங்களோட பிரச்சனையா எல்லாருக்கும் உலகம் முழு விஷயம் எங்களோட பிரச்சனை எல்லா இடமும் போய் சேர்ந்துட்டுது. ஒரு
ஐயா, நாங்கள் 8 மணி இதுல நிக்கிறோம். 8 மணிக்கு முதல் வந்துட்டோம். 8 மணிக்கு இதால ஜிஎம் போறார். ஜிஎம் போயிட்டு 9:30க்கு திருப்பி உங்கால போறார். போய்க்கே பார்த்துன்னு போறார். திருப்பி.
மாண்புமிகு ஜனாதிபதி ஐயா அவர்களுக்கு எல்லா அவருக்கும் எங்களோட பிரச்சனையா எல்லாருக்கும் உலகம் முழு விஷயம் எங்களோட பிரச்சனை எல்லா இடமும் போய் சேர்ந்துட்டுது. ஒரு தினம் ஒரு முடிவும் எடுக்க இல்லை, ஒரு முடிவும் அந்த மாதிரி இல்லை. நீங்களா இதுக்கு கடைசி முடிவு எங்களுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி 13 நாளா நாங்கள் வேலை வாய்ப்பு ஒன்றுமே இல்லாம பட்டினி கிடந்து புள்ள குட்டிகள் பள்ளிக்கூடம் போக இல்லாம டியூஷன் போக இல்லாம நாங்க போக்குவரத்து கடனை அங்கே இங்கே கடன் வேண்டி சரியா சிரமத்துல இருக்கிறோம். நாங்கள் எங்கட உப்புல நாங்கள் இவ்வளவு காலம் என்ன மாதிரி வேலை செய்து என்ன மாதிரி இதை நாங்கள் இவ்வளவு உப்பு எடுத்து கொடுத்துருப்போம். இதுக்கு இருக்க இவ்வளவு பணியாளரும் உப்பு இழுக்கிற உப்பு எடுத்து கொடுத்த நாங்கள் இன்றைக்கு நாங்கள் உப்பு எடுத்து கொடுத்த நாங்கள் வெளியால இருந்து குந்தி கொண்டு இருந்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கோம். இப்ப புதுசு புதுசா இப்ப இருக்கிற மேனேஜர் புது ஆட்கள் எடுத்து போட்டு அவன் இந்த ஆள்பலத்தை கூட்டுற காரணியும் அங்க இருந்து கதை முடியினும் சில சில கதைகள் விடியினும் அங்க ஆர்ப்பாட்டம் செய்து தாங்கள் மேனேஜரை மாத்திரமாக்கணும் தங்களுக்கு ஆள்பலம் வேணுமான்னு புதுசு புதுசா இப்ப இபிஎஃப் நம்பரில் ரெண்டு நாங்க போராட்டத்துல இருந்து ஆட்கள் எடுக்காத வேலை இபிஎஃப் நம்பரே புது புது ஆட்கள் ஏழாத ஆட்கள் காலை நொடிக்கிட்டு போயிடும் கையை தூக்கிட்டு போயிடும் அப்படி ஆட்கள் எல்லாம் வேலை கெடுத்துட்டு இருக்கணும். நாங்கள் வேலைக்கு வந்தோம் வருத்தம் கப்பின எல்லாம் செக் பண்ணி தான் எங்களை வேலைக்கு எடுத்தோம். இந்த காலையில அதை இழுத்து இழுத்து வேலைக்கு போயினோம், கையில கையை தூக்கி கொண்டு போயினோம், அவையெல்லாம் ஆள் பழத்துக்காண்டி அங்க எடுத்து வந்துக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்து நடு ரோட்ல குந்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு முடிவு வர சொல்லி 13 நாளா எல்லா ஊடகங்களும் எங்கட நியூஸ்களை எடுத்துட்டு நீங்களாம் ஐயா எங்களுக்கு கடைசி இறுதி முடிவு என்ன மாதிரின்னு சொல்லணும். நன்றி.
வரைக்கும் எங்களை பார்த்துன்னு போறார். இதுல வந்து இன்றைக்கு இப்ப 6 மணித்தாளமாச்சு. 6 மணித்தாளம் ஆகியும் இன்னும் ஒரு வந்து ஒரு 5 நிமிஷம் கூட எங்களை ஒரு ஒரு நேர்காணல் இன்னும் அவர் பார்க்கவே இல்லை, கதைக்கவும் இல்லை. இந்த உள்ளே இருக்கிறார். இந்தியாவில் வந்து நாங்கள் இதுல சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, எத்தனை பேர் இதுல இருக்கிறோம். இதுல ஒரு வார்த்தை கூட கதைக்க இல்லை, என்ன இது என்று ஒன்றும் கதைக்க இல்லை. நீங்கள் போறீர்கள், நீங்கள் வாரியல், ஒரு எங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று தர மாட்டீங்களா? எங்களை வேணாமாண்டா எங்களோட பிரச்சனையை சரி உங்களுக்கெல்லாம் நீங்கள் ஸ்டேக் பண்ற ஆட்களுக்கு வேலை இல்லைண்டு, இல்லை நீங்க என்ன காரணத்துக்கு ஸ்டேக் பண்றீங்களு நீங்க ஒரு தீர்க்கமான முடிவை தந்தீங்களா நாங்கள் இதுல நிற்க வேண்டிய அளவில் எங்களுக்கு இல்லை.
விஜி எல்லாம் வெட்டி போட்டு எல்லாத்தையும் தர
நாங்கள் வெளியே போயிடுவோம். நாங்கள் என்னத்துக்கு போராடுறோம்? எங்களுக்கு ஒரு தீர்க்கமான வேலை வேணும். நாங்கள் மாரி காலத்துல எங்களுக்கு ஆப்டிசன் அது எங்களுக்கு விளங்கும். மற்ற நாள்ல எங்களுக்கு ஒரு மாசத்துல 20 நாள் வேலை தந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் ரொட்டேஷன் பண்ணக்கூடிய மாதிரி எங்களுக்கு இருக்கு. எங்களோட வாழ்வாதாரம் நாங்கள் எல்லாம் குடும்பக்காரர் தான். இதுல ஒருத்தர் கூட தனியாக்கள் இல்லை, எல்லாம் குடும்பக்காரர். இப்ப நீங்கள் ஒரு முடிவு எங்களுக்கு தர மாட்டீங்கன்னா எங்களுக்கு சொல்லுங்க. நீங்க வெளியே வாங்க, ஒரு 5 நிமிஷம் எங்களோட உரையாடுங்க. நாங்களும் உங்களுக்கு எங்களோட பிரச்சனையை சொல்லுவோம், இல்லை நீங்க ஒரு பிரச்சனை சொல்லுவீங்க. இந்த ஆர் வந்து எந்த முடிவு எடுக்கிறீர்கள்? ஒரு தரம் ஒரு முடிவும் எடுக்கிறீர்கள். இதுக்கு எங்க நாங்க என்ன செய்யறது? நாளைக்கு இன்றைக்கு ஒரு நாள் பார்ப்போம், இல்லையா நாளைக்கு என்ன சட்ட ரீதியான என்ன ஆர்ப்பாட்டம் செய்யலாமோ அந்த ஆர்ப்பாட்டத்தை ரங்குறதான் எங்கட முடிவு. 4-5 பேர் கதைச்சிருக்கோம். அந்த முடிவை மிச்சாக்களும் கதைச்சு போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் முடிவு எடுக்க போறோம். இதுல இருந்து ஒரு பிரியோசனம் இல்லை. நாங்கள் இவ்வளவு நாளும் வந்தா இப்போ 2 மணி ஆகுது, ஆறு சாப்பாடு தாரது? நாங்கள் இனி போய் வீட்டை போய் சமைச்சு சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு காசு இல்லை. நாங்கள் என்ன செய்கிறது? இந்த ஜிஎம்ல நிற்கிறார். நாங்கள் உள்ள போனா என்ன சொல்லுவார்? நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு தான் உள்ள வந்துட்டோம். அதனால தான் பேசாம நிற்கிறோம். வெளியே வரட்டும், மறிச்சு கதைப்போம். மறிச்சு கதைக்கிறதும் கொஞ்சம் இதாக தான் இருக்கு. நாங்கள் எங்களுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு எங்களுக்கு தாங்கும். அதான் எங்களோட முடிவு.
இப்ப உப்பு இல்லையா, உப்பு இல்லையா, மாசு இல்லையா, சீனி இல்லையாண்டு அங்க இருந்து கேக்குறான். எங்க இருந்து? அம்பாந்தோட்டையில இருந்து கேக்குறான். ஏ மாவு இல்லையா?
இன்றைக்கு 13வது நாளாக இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார். நீதிமன்றங்கள் பாராளுமன்றங்கள்ல அவையோட உரிமையை கொடுத்து அவைய உள்ளுக்கெடுக்க சொல்லி சொன்னவை. இதுவரைக்குமே எந்த தலைமத்துவம் வந்து எங்களுக்கான நீதிகளை தந்து எங்களை உள்ளுக்கெடுக்கிற இதே இல்லை. அங்க உள்ளுக்கு பலப்படுத்தி கொண்டு தங்களோட வேலை திட்டங்களை நகர்த்தி கொண்டு இருக்கிறோமே தவிர இதுவரைக்கும் இல்லை. எங்களோட ஊழியர்களோட கஷ்டத்தை எல்லாத்தையும் கருத்துல கொண்டு எங்களோட ஊழியர்களை பழைய நம்பர் இபிஎஃப் நம்பர் பொதுவாகவே பழைய நம்பர் தான் இதுக்குள்ள இருக்கிறோம். அதை கருத்துல கொண்டு எங்க எல்லா ஊழியர்களையும் வேலைக்கு உள்ளுக்கு எடுத்து நல்ல ஒரு முடிவு வரணுமென்று நாங்கள் எல்லாருமே கேட்டுக்கொள்கிறோம். அதுதான் எங்களோட கடைசி. அப்படி இல்லைன்னு சொன்னா எங்களோட ஆர்ப்பாட்டம் மேலும் அதிகரித்து ரோட்டை க்ரோஸ் பண்றோமோ இல்லாட்டி எங்களை நீங்க அடைக்கிறீங்களோ என்ன செய்தாலும் பரவாயில்லை, கடைசி வரை நாங்க போராடுறதே முடிவெடுத்துட்டோம். இதை கருத்துல கொண்டு எங்களுக்கு நல்ல முடிவு வரணும். அதைத்தான் நாங்க மேலும் மேலும் கேட்டுக்கொள்றோம். எங்களை கெட்டவையா மாற்ற வேண்டாம், நாங்க நல்ல பிள்ளைகளா இருக்கணும் தான் நாங்க முடிவெடுக்கிறோம். எங்களோட உரிமையை எங்களுக்கு தரணும், அதுதான் எங்களோட முடிவு.
தொடர்ச்சியாக நாங்கள் இந்த மக்களுடன் மக்களுடைய ஆதங்களையும் மக்களுடைய நிலைப்பாடுகளையும் நாங்கள் நேரடியாக கண்டு கொண்டிருந்தோம். அந்த வகையிலே மக்களுடன் நாங்கள் இந்த நேர்காணலுடன் மக்கள் சந்திப்பை நாங்கள் மேற்கொண்ட போது மக்களுடைய தங்களுடைய ஆதங்கங்களையும் தங்களுடைய பட்டினி, தாங்கள் இந்த வேலையை விட்டு இந்த ஆர்ப்பாட்டம் செய்வதால் என்னென்ன நடக்கிறது என்றதையும் தாங்கள் எவ்வளவான ஒரு கஷ்டங்களை அனுபவிக்கிறோம் என்றும், தாங்கள் மட்டுமல்லாமல் தங்களுடைய குழந்தைகள் தங்களுடைய உறவினர்கள் எல்லாரும் இந்த ஒரு பட்டினியை எதிர்நோக்குகிறார்கள் என்றதையும் இந்த காணொலியூடாக எங்களுக்கு எடுத்து கூறியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த நிர்வாகம் இந்த மக்களுடைய போராட்டத்திற்கு அல்லது இந்த நிர்வாகம் அல்லது இந்த அரசாங்கம் எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த மக்களுடைய வேண்டுகோளை கட்டாயம் கேட்பாரா என்றதையும் கருத்தில் கொண்டு அடுத்த கட்டம் இந்த மக்களுக்காக குரல் கொடுக்க நாங்கள் தயாராக நிற்கிறோம் என்றதையும் கூறிக்கொண்டு என்ன நடக்கப் போகுது என்று பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.